அடுத்த வருஷம் பார்க்க முடியாது. அதுக்கு நான் சொல்றது இந்த நீண்ட நதிங்கிறதுக்காக. ஆனா இன்னொரு காரணம் இருக்கு. இந்த டாக்டர்கள் மாதிரி அடுத்த வருஷ விழாவில் இவங்களால காட்ட முடியுமாங்கிறதுல ஒரு சின்ன சந்தேகம் இருக்கு. ஏன்னா 2017க்கு பிறகு இவர்களால் இந்த முயற்சியை தொடர முடியவில்லை. இப்ப புரியுதா ஏன் நீட்டு வேண்டாங்கிறன்னு? 17ல இருந்து இந்த வாய்ப்பை 13 தான் மொத்தம் நம்பர்னே வச்சுப்போம், 20 தான் வச்சுப்போம். 2017ஆம் ஆண்டு முதல் இன்றைய தேதி வரை இந்த மாதிரி அத்தனை பிள்ளைகளுக்கு கல்வி கிடைக்காமல் செய்து விட்டது இந்த சட்டம். அகரம் நினைச்சா ஒண்ணும் விட முடியாது.
நீட்டை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், இது கான்ஸ்டிடியூஷனல் சேலஞ்ச் எல்லாம் தாண்டி, 10Dயை தாண்டி, எல்லாம் தாண்டி இது சரியான ஒரு சட்டம்னு இந்தியா ஃபுல்லாக இருந்து காங்கிரஸ் ஆளுகின்ற மாநிலத்தில் ஏற்றுக்கிட்டு, கம்யூனிஸ்ட் ஆளுகின்ற மாநிலத்தில் ஏற்றுக்கிட்டு தான் சட்டம் இருக்கு. தமிழ்நாடை பொறுத்தவரை 2015, 16, 17 பிரச்சனை இருந்தது உண்மைதான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அது ஏற்கனவே பல பிரஸ் மீட்டில் நம்ம ஓப்பனாக பேசியிருக்கோம். டிரான்ஸ்லேஷன் இஷ்யூல இருந்து பல இடத்துல வந்து நீட்டு மாட்டிட்டு இருந்து பெர்ஃபார்மன்ஸ் இல்லை. 2000 நம்ம கொடுத்த அஃபிடவிட் சிபிஎஸ்சியில் 2020, 21 பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த டெஸ்ட் வச்சா கூட அது பாஸ் ஆயிரும், பேக்வர்ட் டெஸ்ட் பாஸ் ஆயிரும். நம்முடைய எஸ்சி எஸ்டி சகோதர சகோதரிகளுக்கு வர்றாங்களா அதுவும் பாஸ் ஆயிரும். அதே போல இந்திய அளவில் தமிழகம் வந்திருக்கு, அதுவும் பாஸ் ஆயிரும். 2020, 21 பார்த்தீங்கன்னா சிலபஸ் ரிவைஸ் பண்ணி +1 +2 ரெண்டு ரிவைஸ் ஆகி மெச்சூர்டான ஒரு எக்ஸாமாக தான் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது நீட்டிற்கு முன்னால் இவ்வளவு அரசியல் கட்சிகள் பேசினாங்க, நீட் ரிசல்ட்டுக்கு அப்புறம் ஏங்க நான் யாருமே பேசல? இதே வந்து கல்வித்துறை அமைச்சர் வந்து நீட்டு முன்னாடி அவ்வளவு பேசினார், நீட்டு வந்ததுக்கு அப்புறம் அந்த ரிசல்ட்டை கம்பைல் பண்ணி கொடுக்கலாம். அதே போல இந்த முன்னாள் நீதியரசர் அவங்க தலைமையில போட்ட கமிட்டி ரிப்போர்ட் கூட நம்ம நிறைய கேள்விகள் கேட்டிருந்தோம். அந்த டேட்டாவை பத்தி, குறிப்பாக 2015, 16 மேல ஓவர் எம்பசிஸ் கொடுத்ததை பத்தி நீதியரசர் கேட்ட கேள்வியிலையும் பார்த்தீங்கன்னா பதில் இல்லை. ஸோ நீட் ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் ஏன் இந்த அரசியல் கட்சியிலும் அதை பத்தி பேசலீங்கன்னா, ஒரு மலைவாழ் சகோதரி வந்து முதன் முதலா பாஸ் ஆகி வந்திருக்காங்க, அதே போல எங்கேயோ ஒரு குக்கிராமத்திலிருந்து ஒருத்தர் வந்திருக்காங்க, கேபிடேஷன் ஃபீஸ் இல்லாம போக முடியும் நம்பிக்கை இருக்கும் பொழுது நீட்டுக்கு முன்னாடி மட்டும்தான் அரசியல் நடக்குது. neetexam நடந்ததுக்கு அப்புறம் அதை மறந்துடுறாங்க. திரும்ப அடுத்த வருஷம் நீட்டு வர்றதுக்கு 2 மாசம் முன்னாடி ஆரம்பிக்கிறாங்க. இதுல இருந்து என்னங்கன்னா தெரியுது, அரசியல் போராட்டமாகத்தான் தெரியுது. ஸோ அதனால நீங்க டேட்டா வச்சு பாத்தீங்கன்னா இது எந்த விதத்திலையுமே எதிரானது கிடையாது. அதனால இப்ப பாத்தீங்கன்னா நீட்டு முடிஞ்சதுக்கு அப்புறம் யாருமே பேசுறது இல்ல.